ஹாய், வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். வாங்க, நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? வீட்டுக்கு வந்துட்டீங்களா ஹாஸ்பிட்டல்ல இருந்து? ஒரு நரைச்ச முடி வேற என்னை இம்சை பண்ணுது. ம், என்ன செய்யலாம்? அது சொன்னது போச்சு. நானும் லைக் போட்டுக்கிட்டேன். நன்றி நன்றி, thank you. என்ன சாப்பாடு? சண்டே ஸ்பெஷல் என்ன இன்னைக்கு? வணக்கம். மூணாவது லைக்கா டார்லிங்? Thank you darling. அப்போ யார் போட்டாங்கன்னு தெரியல எனக்கு லைக்கு. என்ன டார்லிங், பக்கத்து வீட்டில் மறுபடியும் ரெடி ஆச்சா இல்லையா? டார்லிங் அதுதான் அழகு, விடுங்க அப்படியே இருக்கட்டும். அப்படிலாம் இல்லை டார்லிங், இந்த ஒத்த முடி ரெண்டு மூணு முடி இருக்குது. பரவாயில்ல, என் பையனுக்கு கல்யாணம் பண்ண போறேன். ஹாய் வணக்கம், வாங்க வாங்க மிஸ்டர் டிஆர் ப்ரோ, வணக்கம் வாங்க. நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்க சூப்பருங்க. என்னால எழுத முடியல, இருந்தாலும் உங்களை வார்த்தையில வர்ணிக்க, உங்களை பத்தி சொல்றதுக்கு வார்த்தை இல்லை.
தண்ணி அந்த ப்ளூடூத் மட்டும் எடுத்துட்டு வந்து விடுவா.
கிரேட் நீங்க. ஏண்டா எங்கடா இருக்குது?
டிவி ஸ்டாண்டில்
இப்படியே போ. நான் இங்க வந்தா, நீ இங்க வந்தா நான் பேக் கேமரா போட்டுக்கிறேன்.
இல்லை, எனக்கு எந்திரிக்கிற களைப்பா இருக்கு.
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
இல்லை, உடம்பு டயர்டா.
இல்லை டார்லிங். ஏன் டார்லிங்? அதுக்கு தான் டார்லிங் நாமளே சமைச்சு நாமளே தின்னுக்கணுன்றது. இப்ப தெரியுதா? இனிய மாலை வணக்கங்க. வணக்கங்க வணக்கங்க, வாங்க வாங்க. மதியம் என்னங்க சாப்பிட்டீங்க? என்ன என்னன்னு கேக்குறீங்க? தண்ணி வேணும்டா எனக்கு.
வா, ஆ முதலே சொல்ல வேண்டியதானே.
மறந்துட்டுடா. விக்கல் வரும்போது தான் தண்ணியோட ஞாபகம் வருது நமக்கு. இந்த மணிமேகலை முகத்தில் எப்பவும் சிரிப்பைத்தான் பார்க்க வேண்டும். ஐயோ, பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளை மேகலை, அதனால அதுக்கு வெக்கம் விட்டு போகல.
அருமையிலும் அருமை. ஐ சூப்பராக இருக்குடா. சரி, சுடிதார் டாப்பு தான் இது, நமக்கு தான்.
நைட்டியா சுடியா?
இதை போட்டுட்டு
அந்த நாய் கொடுத்துட்டு தான் மறு வேலை செய்யும்.
நான் வேணும்னு கேட்டால் கொடுத்துருவாடா? அதெல்லாம் கொடுத்துருவான். எனக்கு இது வேணும்னா அந்த பொருளை நான் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் இது இல்லை.
போச்சு, எழுதுனதெல்லாம் போச்சு.
நீங்கள் தான் கிரேட்டுங்க, நான் சும்மாங்க. நோ நோங்க, உண்மையிலே நீங்கள் சூப்பருங்க. நிறைய விஷயம் நீங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. நான்லாம் சும்மா, நான் என்ன சும்மா மணிக்கணக்காக அரட்டடிக்கிறேன் அவ்வளோதானே தவிர யூஸ்ஃபுல்லான நியூஸ் நான் யாருக்கும் சொல்லலை. சரியா? நீங்கள் தான் சொல்கிறீங்க. அதெல்லாம் வந்து எழுதி எல்லாம் போட்டு அது எப்படி சொல்கிறதுனா ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆனால் அதோட வேர்டு மாறிடும்னு தான் நான் வந்து எழுத்தி சொல்லலை. நீங்கள் எப்படியா லைவுக்கு வருவீங்கன்னு எனக்கு தெரியும். வரும்பொழுது சொல்லிக்கலாம்னு நான் வெயிட் பண்ணேன். சரிங்களா? சூப்பர். நீங்கள் என்ன டார்லிங் பார்சல் இது? டார்லிங் இது வந்து ட்ரெஸ்ஸு டார்லிங். இது எனக்காக வந்து நம்ம சின்ன டார்லிங் ஆர்டர் பண்ணியிருக்காங்க டார்லிங். தான் டான். அப்புறம் டார்லிங் இங்கே திருப்பூரில் வந்து இந்த பிளாஸ்டிக் பூவே கிடைக்காது டார்லிங். அதனால என்ன பண்ணியிருக்காங்க டார்லிங், அதை கூட ஆர்டர் பண்ணியிருக்காங்க டார்லிங். கொஞ்சமாச்சும் மண்டையில் மூளை இருக்குதா என்னன்னு எனக்கு தெரியல டார்லிங். என்ன சொல்றது? என்னை விட்டுட்டு ஏதாவது சாப்பிட்டீங்கன்னா வயிறு வலிக்குமா? நாங்கள் உங்களை விட்டுட்டு எவ்வளோதான் சாப்பிட்றோம், நீங்களும் எங்களை விட்டுட்டு என்னமோ தின்னுட்டு வர்றீங்க. அப்போயெல்லாம் வலிக்காத வயிறு இந்த துணியை சாப்பிட்டு எனக்கு வலிக்க போகுது. கண்ணா நீ என்னை களவாடக்கூடாத. இந்த பாருங்க டார்லிங், டார்லிங் என்ன டார்லிங் இது? உங்க சின்ன டார்லிங் மெண்டல் டார்லிங்கா இருக்குமா டார்லிங்? இங்க பாருங்க டார்லிங், இந்த பூவெல்லாம் கிடைக்காதா டார்லிங்? இதெல்லாம் எதுக்கு டார்லிங் ஆர்டர் பண்ணணும் சும்மா தேவையில்லாம? ம் ம் இதெல்லாம் காகித பூன்னு அப்படியே தெரியும். ஏன் ஒரு நூறுரூவாய்க்கு பூ வாங்குறதுக்கு துப்பு இல்லையா? ம் போய் சொல்லுங்க, ஆனா கொடுத்த காசுக்கு மேல சொல்லக்கூடாது. உண்மையிலே தாங்க, உண்மையை தான் சொல்றேன். நான் இத்தனை நாளா மாசக்கணக்கா நான் லைவ் போடுறேன். யூஸ்ஃபுல்லான நியூஸ்லாம் நான் யாருக்கும் எதுவும் சொன்னதில்லை. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னா, என் சேனலுக்கு வர்றவங்கள யாரும் பக்கத்து சேனலுக்கு போய் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் சொன்னதில்லை. நான் சொல்லணும்னு நினைப்பேன், அப்படியே அரட்டடிக்கிற சக்கரை அப்படியே மறந்துடுவேன். நானா நைனா லைவுக்கெல்லாம் போனோம்னா, நைனா இந்த தமிழ் சக்கரம் அண்ணா அவங்க லைவுக்கெல்லாம் போனோம்னு வைங்களேன், அவங்க என்ன தெரியுமா செய்வாங்க, எல்லாருக்கும் ஸ்பேனர் கொடுத்துருவாங்க. பவி மகளுக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க, பவி சிஸ்டருக்கு சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அது மாதிரிலாம் சொல்றதே இல்லை. சொல்லணும்னு நினைக்கிறத மறந்துடுறேன், அவ்வளோதான். நானும் நினைக்கிறேன் சொல்லணும்னு, ஆனால் மறந்துடுறேன். நீங்கள் சூப்பராக பாடுறீங்க அப்படிங்களா? நீங்கள் கவிஞர் என்ன? நான் ஏதோ எனக்கு தெரிஞ்சதை அடிச்சு விடுறேன். பெரிய கவிஞர் நீங்கள். டார்லிங் எதுக்கு இவ்வளோ சிரிப்பு? உங்கள் சின்ன டார்லிங் வரங்காட்டி அந்த ட்ரெஸ்ஸை நான் போட்டுருவேன் டார்லிங். நாளைக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு தான் ரைடு வீட்டுக்கு கோயிலுக்கு போக போகிறேன்.
இன்னும் யாரையும் காணோம். அப்படியே அந்த பூவை தலையில வைங்க. இது எனக்கு பிடிக்காது. இது எதுக்கு இந்த பூவு? பிளாஸ்டிக் பூ. என் வீட்டுக்காரர் பூ வாங்கி கொடுப்பாருன்னு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ போறப்ப நாளைக்கு நாங்கள் ஊருக்கு போக போறோம். நாளைக்கு நைட்டு போவோம்னு நினைக்கிறேன். ஏனுங்க நெத்தியில பொட்டு வைங்க. நான் குளிக்கிறதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருந்தேன். சரி இன்னைக்கு சண்டே இல்லையா, கொஞ்ச நேரம் லைவ் போட்டுட்டு போகலாமேன்ட்டு நான் அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் வந்தார். சரி அவருக்கு சாப்பாடு கொடுத்துட்டு போகலான்னு பார்த்தாக்கா எனக்கு சாப்பாடு வேணா டைம் ஆயிடுச்சு, நான் சாப்பிடலன்ட்டாரு. சரி அப்புறம் போய் குளிக்கலான்னு நினச்சிட்டு வந்தேன்னா சரி செல்ல பார்த்தாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் லைவ் போகலாமே அப்படின்ட்டு வந்துட்டேன். ஈவினிங் ஆகட்டும். போடுங்க டார்லிங், பார்க்கலாம், எடுங்க பார்க்கலாம். ஓனர் வரங்காட்டியும் இந்த பொருளை நமக்கு சொந்தமாக்கிக்கணும் டார்லிங். ஏன்னு என்ன இன்னைக்கு சண்டையா? சண்டைலாம் ஒன்றும் இல்லைங்க டார்லிங். சண்டை இல்லை பிரதர், இன்னைக்கு ஒன்றும் அப்பெல்லாம் ஒன்றும் சண்டையெல்லாம் இல்லையே. Darling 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 I love you. இங்கே நல்லா இருக்கா டார்லிங்? எனக்கு மிகவும் நன்றாக இருக்கிற மாதிரி இருக்கிறது. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஒரு ஊக்கு வச்சுக்க வேண்டியதான். சூப்பர் டார்லிங், நல்லா இருக்கு டார்லிங். நான் இது நமக்கே நமக்கு தான் டார்லிங், யாருக்கும் கொடுக்கறதில்ல. வேணாம் சாரி பாவம், அதுகிட்ட கொடுத்துரு, அது வந்து அழுகும் டார்லிங் எல்லாத்தையும். டார்லிங் நான் இதை எடுத்துக்கிட்டேன்னு வச்சுங்க, உங்க சின்ன டார்லிங் வந்து அழுகும். நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு சண்டைன்னு. இன்னைக்கு சண்டைன்னு சொல்ல, இன்னைக்கு சண்டேன்னு சொன்னேன். எங்க வீட்டுக்காரு அரை நேரத்தோட வேலையை விட்டு வந்துட்டாரு. சரி நம்ம போயிட்டு குளிச்சுட்டு ஈவினிங் லைவ் போடலாம் அப்படின்னா சாப்பாடு கொடுக்கறதுக்காட்டியும் அவரு சாப்பிட வேணான்ட்டாரு அப்படின்னு சொன்னேன். சண்டையெல்லாம் எனக்கெல்லாம் வராது. நீங்க என்ன சாப்பிட்டீங்க T R bro? Super super darling, thank you darling. சரி சரி எனக்கு அப்பெல்லாம் வேணாம் டார்லிங். அவள் ஆசைப்பட்டு ஆர்டர் பண்ணியிருக்கா, நான் அதெல்லாம் எடுத்துக்க மாட்டேன், கொடுத்துருவேன். சும்மா சொல்கிறேன்.
நானும் அதே ட்ரெஸ் ஆர்டர் போடுகிறேன் பாப்பாவுக்கு. ஓகே டார்லிங் போடுங்க, நல்லா இருக்கு டார்லிங், அழகா இருக்குது. நீங்க தானே சொன்னீங்க இன்னைக்கு சண்டேன்னு. இன்னைக்கு சண்டே டா சண்டே டார்லிங் ஞாபகம் தான் வாய்க்குள்ள டக்கு டக்குன்னு டார்லிங் தான் இருக்கு மைண்டு ஃபுல்லா. ஓ இன்னைக்கு சண்டே சொன்னீங்களா? ஆமா சண்டே சொன்னேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க இன்னைக்கு? சண்டே ஸ்பெஷல் என்ன? நீங்க எதுக்கு எப்போ பார்த்தாலும் மாஸ்க் போட்டுக்கிட்டு முகத்தை ஏன் மூடிக்கிறீங்க? நல்லா தானே இருக்கீங்க. பட்டையெல்லாம் பயங்கரமா அடிச்சு. கிளாத் எப்படி இருக்கு டார்லிங்? சூப்பரா இருக்கு டார்லிங், நல்லா இருக்குது. நல்லா வளவளன்னு இருக்குது துணி. ஓ சண்டேவா? இல்ல சண்டே. ம் ஏய் கிளாத் படுறா டார்லிங்க்கு சொல்லு, அவங்க பாப்பாவுக்கு ஆர்டர் பண்றாங்களாமா. ம் நல்லா இருக்குல்ல டார்லிங்? நல்லா இருக்கான். நம்ம டெய்லர் மேடம் சொல்லிட்டாங்க நல்லா இருக்குதாமா. அப்புறம் ஃப்ரெண்டு ஒரு கவிதை நல்லா இருக்கும். நான் முகத்தை காட்டினா லைவுக்கு வரும் சில பேரும் வரமாட்டாங்க. ஏன் நீங்க அழகா தானே இருக்கீங்க, ஏன் உங்களுக்கு என்ன குறைச்சலு? ஓகே ஓகே. ஏன் துணி சூப்பராக இருக்கு டார்லிங். இதோ இப்போவே ஆர்டர் போடுறேன். ஓகே டார்லிங் போட்டு விட்ருங்க. எத்தனை நாளில் வரும்? எவ்வளவு? Three sixty. ஆமாம் டார்லிங். என்னங்க பக்கத்துல அப்படி பார்க்குறீங்க? இல்லை இல்லை, அதோ ஒரு வண்டி ஒன்று அப்படி வண்டி ஓட்டிட்டு போகிறவங்க. இது வந்து டேர்னிங், இது அந்த டேர்னிங்கில் அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டிட்டு போகிறாங்க. அதான் அப்படி பார்த்துட்ருக்கேன், வேற ஒன்றும் இல்லை. நிறையா நிறையா வண்டி காரு பைக்கெலாம் அது உள்ளே போயிருக்கு. கார்லாம் டைவ் அடித்து வாய்க்காக்குள்ளே உருண்டெல்லாம் கிடந்துருக்குது. அதனால சண்டேனா ஒவ்வொரு ப்ராப்ளமும். ஏனுங்க நீங்கள் திருப்பூர்ரா? ஆமாங்க திருப்பூர் தானுங்க. நான் திருப்பூர் இல்லைங்க, சொந்த ஊர் திருவாரூர். திருப்பூரில் வந்து வேலை பார்த்துட்ருக்கோம். பத்து நாள் ஆகும் டார்லிங். பத்து நாள் டார்லிங்? Okay darling. இது என்ன டார்லிங் இது? அமேசானா? அமேசான் காட்டில் விளைந்த அரிய வகை மூலிகை. இது என்ன இது? மீசோவா என்னவா?
டார்லிங் டாப்பு மட்டுமா பேண்ட்டு செட்டா? டாப்பு மட்டும் தான் டார்லிங் இருக்குது. பேண்டெல்லாம் வராது, செட்டு வராது. ஒரு பாட்டா? நான் என்ன பாட்டு பாடுறது? என்ன பாட்டு பாடுறதுன்னு தெரியல. ஐயோ இங்கே வேற பாட்டு ஓடிட்டு இருக்கு. இது வேற காப்பி ரைட்டிங் வந்துடும் எனக்கு. தெரியாத செய்ய சொன்னா வெக்க தானே படணும். மீசோவா darling? Okay darling, okay darling. இங்கே பக்கத்தில் வேற சாங் போட்டிருக்காங்க டார்லிங். இது போட்டால் எனக்கு காப்பி ரைட்டிங் தான் வந்துடும். இதை ப்ரைவேட்டில் தான் போட்டாகணும் போல இருக்கு. சரி நம்ம லைவை க்ளோஸ் பண்ணிக்கலாமா?
நெஞ்சத்தில் நீ
திருப்பூர்லையா? திருப்பூரில் நாங்கள் முதலிப்பாளையத்தில் இருக்கோம் ப்ரோ.
இருந்தாயோ.
ஆ ஆமாம், இங்கே சாங் போட்டாங்க. அப்புறம் இது போட்டு வேஸ்ட்டு தான், மன்னிச்சிங்க சரிங்களா? நான் லைட் நைட் லைவ் போடுறேன், வாங்க, மறக்காமல் வாங்க. நீங்கள் எப்போ லைவ் போடுவீங்க? டைமே சொல்ல மாட்டீங்க அந்த டைமுக்கு நான் வர்றதுக்கு.
நெஞ்சத்தில் நீ என்றும் நிலையானந்தா.
எல்லாம் அரையக்கா இருக்கு, என்ன பண்ணுறது? சரி ஓகே பாய். நான் லைவ் க்ளோஸ் பண்ணுறேன். இல்லைன்னா உங்கள் சேனலை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. சாங் போயிட்டுருக்குது. பாய் பாய் எல்லாருக்கும். நான் நைட்டு எட்டு பதினஞ்சுக்கு தானுங்க. ஓகேங்க, நான் எட்டு பதினஞ்சுக்கு கண்டிப்பாக வரேங்க. ஓகேங்களா? தப்பாக நினச்சிக்க வேண்டாம்.
ஆமா, வந்துட்டு தள்ளிடுவாங்க, தூங்கவே போடுவாங்க.
லைவ் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நன்றி, பாய். பாய்ங்க பாய்ங்க, தேங்க்யூங்க.